Hello friends, good evening. கமகமக்கும் கம்பங்கூழ் இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து உடைச்ச கம்பு கடைகள்லேயே கிடைக்கிது. ஆனால் இது வந்து கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்குது. அதனால் இது 200 கிராம் உழக்கு. இந்த உழக்கில் ஒரு உழக்கு கம்பு எடுத்துக்க போகிறேன். இந்த கம்பை வந்து மிக்சியில் 2 சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வர போகிறேன். எடுத்துகிட்டு வந்துட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த 200 கிராம் கம்பை இந்த மாதிரி 1 2 தான் கொஞ்சம் பவுடராக உடச்சிட்டு வந்திருக்கேன். இந்த பவுடரை வந்து இப்போ வந்து நம்ம காலையில் சாதம் எடுத்த கஞ்சை மூடி வச்சுருக்கேன். அதில் நிறையா சத்துக்கள் இருக்குது. அதனால் இந்த கஞ்சி 2 கிளாஸ் எடுத்துக்க போகிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து 2 கிளாஸு சாதம் வடித்த கஞ்சி, 1 2 2 கிளாஸ் சாதம் வடித்த கஞ்சி இருக்குது. அதில் நம்ம உடச்சிட்டு வந்த பவுடரை போட்டு கரைச்சி வச்சுப்போம். நான் இந்த கம்பு உடைக்கும் போதே கொஞ்சம் கல் உப்பு போட்டு தான் உடைச்சேன். ஏன்னா உப்பு போட்டு உடைக்கும் போது கம்பு சீக்கிரம் மசிஞ்சிடும், உப்பும் பவுடர் ஆகிடுங்கிறதுனால நான் இந்த கம்பு உடைக்கும் போதே உப்பு கொஞ்சம் போட்டு தான் உடைச்சிருக்கேன். நம்ம கம்பு கூழ் செஞ்சுட்டு பத்தலைனா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் நார்மல் வாட்ரு 2 கிளாஸு ஊற்ற போகிறேன். இந்த 2 கிளாஸு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்தோடனே நம்ம இந்த கரைச்சி வச்ச கம்பை ஊற்றி கிண்டணும். கொதிக்கட்டும், வெயிட் பண்ணுங்க கொஞ்சம். காட்டு தண்ணி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கஞ்சியில் கரைச்சி வச்ச கம்பு பவுடரை ஊற்றி கிண்டலாம். இந்த கம்பு கஞ்சியில் கரைச்சி வச்சோம்ல, இப்போ நம்ம உடனே கரைச்சி உடனே செய்கிறோம். இதை ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் புளிக்க வச்சு செய்யலாம். புளிக்க வச்சு செஞ்சால் சில பேருக்கு சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து அப்படியே செய்கிறேன். நீங்கள் புளிக்க வச்சு பிடிக்கும்னு சொன்னாலும் புளிக்க வச்சு செய்யலாம். இப்போ இதை நம்ம செஞ்சு வெந்ததுக்கப்புறம் மூடி வச்சு நிறுத்தி மூடி வச்சிடணும். காலையில் எழுஞ்சி அதை கரைச்சி நம்ம குடிக்கும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு தண்ணி நான் கம்பு பவுடர் நுணுக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம பத்தலைனா நாளைக்கு நம்ம சாப்பிடும்போது கரைச்சி சாப்பிடும்போது நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதை கட்டியாக எடுத்து வச்சும் நம்ம ஏதாவது சைட் டிஷ் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். கார குழம்பு அந்த மாதிரி வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த அளவு திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. ஒரு 5 நிமிஷம் இருக்கும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கிண்டினோம்னா கட்டியாக ஆகிடும். நம்ம ஆஃப் பண்ணி நிறுத்தி மூடி வச்சிடலாம். கட்டிகள் இல்லாமல் அடி பிடிக்காமல் நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா பபுள்ஸ் வரும். நம்ம வந்து சின்ன பாத்திரத்தில் வச்சா இந்த மாதிரி பபுள்ஸ் வருது பாருங்கள். நல்லா இந்த பபுள்ஸ் வந்து வெளியெல்லாம் தெறிக்கும். அதனால தான் நம்ம எப்பயுமே கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கிட்டோம்னா அது வந்து வெளியெல்லாம் தெறிக்காது, நமக்கு வந்து கேஸ் ஸ்டவ்லாம் அழுக்காகாது, அப்படியே இருக்கும். எப்படி நல்லா கொதிச்சு வேகுது பாருங்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். கைவிடாமல் கிண்டுவோம். அப்புறம் நல்லா திக்காயிடும். நம்ம மூடி கொஞ்சம் ஒரு தோசை மாவு பதத்தில் இருந்தால் கூட நம்ம நிறுத்தி மூடி வச்சுட்டா காலைல பார்க்கும்போது நல்லா கட்டியாகிடும் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் நான் கைவிடாமல் கிண்டியிருக்கிறேன். ஏற்கனவே தோசை மாவு பதத்தில் இருந்தது. இப்போ பாருங்கள், ஒரு இட்லி மாவு பதத்தில் வந்துருச்சு. நீங்கள் இது வெந்துருச்சான்னு எப்படி தெரிஞ்சுக்கிட்டு கேட்டிங்கன்னா நல்லா கம கமன்னு மணம் வரும். அடுத்தது வந்து இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜவ்வரிசி வந்து எப்படி கிளாஸ் மாதிரி தெரியுமோ அதே மாதிரி இந்த கம்பெல்லாம் எப்படி இருக்கும், கிளாஸ் மாதிரி தெரியும், நல்லா ஜெல்லி மாதிரி தெரியும். அது ரெண்டையும் வச்சு நீங்கள் வெந்துருச்சுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நல்லா கம கமன்னு வாசனை வரும். உப்பு வந்து நம்ம கம்மியாகவே போடலாம். உப்பு பத்தலைனா நம்ம கரைச்சி குடிக்கும் போது சாப்பிட்லாம். அப்படி கட்டியாக சாப்பிட்றதாலும் நம்ம சைட் டிஷ் சாப்பிட்றதுனால அது ஈக்குவல் ஆகிடும். உப்பு அதிகமாக போயிட்டால் தான் நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் தேவையான அளவு உங்களுக்கு எப்படி உப்பு சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த பதமே போதும். நம்ம இதோடய ஆஃப் பண்ணி நிறுத்தி மூடி வச்சிடலாம். காலையில் நான் இதை கரைச்சி குடிக்கும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஜவ்வரிசி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது அவ்வளோதான். இது இந்த அளவு போதும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். காலையில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.